முக்கிய செய்தி, ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உள்ளிட்டோரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. முக்கிய செய்தி, அதிபர் இப்ராஹிம் ரைசி, உள்துறை அமைச்சர் ஓமர் ஹுசைன் ஆகியோரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதிபர் இப்ராஹிம் ரைசி உள்ளிட்டோரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதிபர் இப்ராஹிம் ரைசி, உள்துறை அமைச்சர் ஓமர் ஹுசைன் ஆகியோரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மகேஸ்வரன் இணைப்பில் உள்ளார். மகேஸ்வரன் வணக்கம். இது பற்றிய முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர், அவருடைய பாதுகாப்பு கமாண்டோ இமாம் உள்ளிட்டோர் சென்ற ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி அவர்களுடைய ஹெலிகாப்டர் முழுவதுமாக எரிந்து சாம்பலாகி இருப்பதாக, தீக்கிரையாகி இருப்பதாகவும் தெரியுது. அவருடைய உடல்கள் தற்பொழுது மிக கடுமையான சவால்களுக்கிடையே, ஏனென்றால் அந்த பகுதியிலே பாறைகள், மரங்கள் அடர்ந்த ஒரு மலைப்பகுதியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படுவதால் ஒரு 5-6 மீட்டருக்கு உள்ளாக மட்டும்தான் நேரடியாக பார்க்க முடிகின்ற சூழலிலே அதற்கு பிறகான காட்சிகள் தெளிவாக தெரியாத ஒரு பனிமூட்டம் நிலவு கொண்டிருக்கின்றால் பனிமூட்டம், மலைச்சரிவு, மலை பாறைகளுடைய அடுக்கடுக்கான சரிவு மற்றும் மரங்கள் என்று அடர்ந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களுடைய உடல்களை கண்டெடுக்கின்ற பணியானது பெரும் சவாலாக இருக்கிறது. துருக்கி நாட்டினுடைய ஆளில்லா விமானத்தின் மூலமாக எந்த இடத்தில் விமானம் விழுந்தது என்பதை தடயத்தை அவர்கள் கண்டறிந்தார்கள். அதை தொடர்ச்சியாக விமானம் விழுந்த இடத்தை மிகச் சரியாக கண்டறிந்திருக்கிறார்கள். ஈரானுடைய வடகிழக்கு நகரான தப்ரிஸ் அவர்கள் சென்று கொண்டிருந்த போது பெர்சகான் நகருக்கு அருகே இந்த விபத்தானது நடைபெற்றிருக்கிறது. அந்த மலைப்பகுதிக்குள்ளாக மலைப்பகுதியிலே இந்த ஹெலிகாப்டர் மோதியதினால் தீப்பிடித்து அவர்களுடைய அதிலே பயணித்த ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லா மற்றும் இவருடைய அதிபருடைய பாதுகாப்பு கமாண்டோ, அந்த தப்ரிஸ் நகருக்கு அஜர்பைஜானுடைய பகுதியை சேர்ந்த இமாம் உள்ளிட்டோர் இந்த ஹெலிகாப்டர் விபத்திலே உடல் கருகி இறந்திருக்கிறார்கள். மற்றும் அந்த விமானத்தில் சென்ற அதிபருடைய மெய்காப்பாளர்கள் மற்றும் ஊழியர்களுடைய விவரங்களும் இன்னும் முழுமையாக தெரியவில்லை. ஒரு 8லிருந்து 9 பேர் முழுமையாக உடல் எரிந்து உயிரிழந்திருப்பதாக இருந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. அதனுடைய ஈரான் நாட்டினுடைய அரசு ஊடகங்கள் மற்றும் பல்வேறு சர்வதேச ஊடகங்களும் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். உடல்கள் எரிந்த நிலையில் இப்பொழுது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் யாருடைய எந்தெந்த உடல் யாரு என்பதையும் கண்டறிய முடியாமல் அதிபருடைய உடல் எது, மெய்காப்பாளருடைய உடல் எது, வெளியுறவுத்துறை அமைச்சருடைய உடல் எது என்று இன்னும் சரியாக கண்டறிய முடியவில்லை. ஏனென்றால் உடல்கள் முழுவதுமாக எரிந்து ஒரு தீக்கிரையாக இருக்கிற ஒரு சூழலிலே யார் என்பது கண்டறிவது பெரும் சவாலாக இருக்கிறது. ஆனாலும் கூட தொடர்ச்சியாக உடல்களை கண்டெடுத்து அவர்கள் உடனடியாக அடையாளம் காண்பதற்கான அந்த பணிகளை மிக விரைவாக துரிதப்படுத்தியிருக்கிறார்கள். பனிமூட்டம் ஒரு பெரும் சவாலாக இருந்தாலும் தற்போதைய தகவல்படி பார்க்கின்ற பொழுது பனிமூட்டத்தின் காரணமாக ஏற்பட்டிருக்கிற விபத்தாக முதல் கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த இஸ்ரேல் உடன் உக்ரைனுடைய இஸ்ரேல் பாலஸ்தீன போருக்கு பிறகு இப்ராஹிம் ரைசினுடைய நிலைப்பாடு, இஸ்ரேலுக்கு எதிரான அவருடைய தாக்குதல் நிலைப்பாடு மற்றும் இது போன்ற இஸ்ரேலுடைய தாக்குதல் நீடித்தால் நாங்கள் அணுகுண்டு தயாரிப்பதை தவிர வேறு வழியில்லை என்றெல்லாம் ஒரு தீவிரமான நிலைப்பாட்டை இப்ராஹிம் ரைசி எடுத்திருந்தார். இது சர்வதேச அளவிலே ஒரு கவனத்திற்குள்ளாக இருந்தது. சர்வதேச தலைவர்களுக்கு மத்தியிலும் இது பெரும் பேசுபொருளாக இருக்கிற சூழலிலே தற்பொழுது இந்த ஹெலிகாப்டர் விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஹெலிகாப்டர் விபத்து தானா பனிமூட்டத்தினால் அல்லது வேறு ஏதேனும் சர்வதேச சதியா என்கிற ஒரு கேள்வியும் விவாதமும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அமெரிக்கானுடைய எம்பிக்கள், மாகாண ஆளுநர்கள்லாம் தெரிவித்த கருத்துக்களும் இதற்கு ஒரு வகையிலே வலு சேர்க்கின்ற விதமாக இருக்கிறது. ஆனால் முதல் கட்ட தகவலின்படி பார்க்கின்ற பொழுது பனிமூட்டம் தான் காரணமாக சொல்லப்படுகிறது. ஈரானிலிருந்து அஜர்பைஜான் இரண்டு நாடுகளுக்கு இடையில் இருக்கிற எல்லை பகுதியிலே இரண்டு அணைகளை திறப்பதற்காக அந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இப்ராஹிம் ரைசி மற்றும் உயர்மட்ட தலைவர்கள் அங்கு சென்றார்கள். அந்த விழாவிலே அஜர்பைஜான் நாட்டினுடைய அதிபரும் பங்கேற்றிருந்தார். இந்த நிகழ்ச்சி முடிந்து மீண்டும் அவர் ஈரானுக்கு திரும்புகின்ற பொழுதுதான் இந்த விபத்தானது வர்சகான் நகருக்கு அருகே இருக்கிற மலைப்பகுதியிலே ஹெலிகாப்டர் மோதி இந்த விபத்தானது நடைபெற்றிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கிற சூழலில் உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது, உடல்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. யார் என்பது இன்னும் அடையாளம் காணப்படாத ஒரு சிக்கலாக இருக்கிறது. அடுத்தடுத்த மருத்துவ பரிசோதனைகள் உள்ளிட்ட மூலமாக யாருடைய உடல் என்பது விரைவில் தெரிய வரும்.
ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் உள்துறை அமைச்சர் ஓமர் ஹொய்சன் ஆகியோரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரன்.